Welcome to master key. இன்றைக்கி வந்து கேஎல் டிப்ஸில் வந்து நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கு மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். முழுக்க முழுக்க பெருக்கல் மெத்தடை பயன்படுத்தி நம்மளால் கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டு நம்பர் எடுக்க போகிறோம். நாளைக்கு வந்து ஆல் போல் ரெண்டு நம்பர் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான உங்களுக்கு கீ நம்பரை பயன்படுத்தி கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, வின் வின் கம்பெனியில் திங்கக்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது முழுசாக பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு கடைசி ஆல்மோஸ்ட் நமக்கு எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா ரெண்டு விதமான கீ நம்பரை பயன்படுத்தி, சரிங்களா, நம்ம ரெண்டு நம்பர் எடுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு நம்பரை அப்படி தனித்தனியாக பிரித்து பிரித்து எடுப்போம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே ஒரே ஒரு கீ நம்பர் மட்டும் கொடுக்க மாட்டோம், ரெண்டு கீ நம்பர் கொடுப்போம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு உருப்படியாக லாஸ்ட்டுக்கு ஒரு நம்பராவது கன்ஃபார்ம் நம்பர் எடுத்து கொடுத்துரும், சரிங்களா. அதனால் கன்ஃபார்ம் நம்பராக நாளைக்கு என்ன நம்பர் வருது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா நான் போட்டு பார்த்துட்டேன், நிறைய கால்குலேஷன் மெத்தட் போட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொண்டு வரேன். கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக நம்ம கொடுக்க போகிறது என்னென்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தி நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம அப்படி தான் கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டே ரெண்டு நம்பர் நமக்கு பக்கா. ஏன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க. ட்ரா நம்பர் வந்து இன்றைக்கி எட்நூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது இல்லையா. அது போக இதில் வந்து நான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தரேன். அதையும் நீங்கள் இதையும் மேட்ச் பண்ணிங்கனாலே ஈஸியாக நாளைக்கு ஃபுல் டிஜிட்டே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு ஃபுல் டிஜிட் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா, முழுமையான வின்னிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு புரியும், சரிங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நமக்கு எத்தனை ரிசல்ட் கொண்டு வரோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ரிசல்ட்டை பேச வைக்கிறேன். ஏன்னா எட்டு ரிசல்ட்டுங்கனால ஒரு அஞ்சு ரிசல்ட் ஆறு ரிசல்ட்டுனா கூட சரி கொஞ்சம் மாற்றலாம்னு சொல்லலாம். ஆனால் எட்டு ரிசல்ட்டு நம்ம கரெக்டாக கொண்டு வரோம். ஏன்னா எட்டு ரிசல்ட்டுக்கு உங்களுக்கு பாஸ் ஆகணும். அப்போ தான் அந்த கீ நம்பர் உருப்படியான கீ நம்பர், இல்லைன்னா இல்லை, சரிங்க. அதனால் தெளிவாக சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கீ நம்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ரிசல்ட் நம்ம போன மாதத்துலேருந்தே வரோம். நம்மளா இந்த மாதத்துல இல்லை, போன மாதத்துலேருந்தே வரோமா. ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற நம்பரு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா. இதில் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் பாஸு, சரிங்களா. அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கே முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ நமக்கு ஒன்பதாவது நம்பர் மறுபடியும் நமக்கு பி போர்டில் பாஸு, சரிங்களா. அதே மாதிரி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் மறுபடியும் ஏ போர்டில் பாஸு, சரிங்களா. அதுக்கு அடுத்தபடியாக ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து ஜீரோ எழுபத்தஞ்சுன்னு கிடைக்கிது. இதில் ஜீரோ வந்து மறுபடியும் நமக்கு ஏ போர்டில் பாஸு, சரிங்களா. அதுக்கு அடுத்தது பாருங்கள், அடுத்தது ஜீரோ நாற்பத்தி எட்டு போட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து என்ன கிடச்சிருக்குன்னா ஐநூற்றி பன்னெண்டுன்னு கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே பாஸு, சரிங்களா. அடுத்தது அப்படியே வாங்க, அடுத்தது வந்து பாருங்கள், நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போட்டால் நமக்கு கொஞ்சம் மாற்றி எழுதிட்டோம், அவ்வளோதான். நானூற்றி ரெண்டு, நானூற்றி ரெண்டில் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் நமக்கு எங்கே பாஸ் ஆகுது? பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி ஒன்று நேற்று அடித்த நம்பரு, அதில் வந்து பாருங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு போட்டால் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் ஏ போர்டில் பாஸு, ரெண்டு போர்டுமே பாஸு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேயும் வந்து ஒன்பதாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இங்கேயும் ஒன்பதாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, ரெண்டு போர்டுமே நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருச்சு. அப்போ நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு போட்டோமா நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருது. அப்போ இப்போ நம்ம இதெல்லாம் போடுறோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போட்டால் நமக்கு என்ன வருதுன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருது. அப்போ நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ நமக்கு இதில் இந்த அஞ்சாம் நம்பர் வந்துருச்சா? இப்போ இந்த அஞ்சாம் நம்பர்லேருந்து நமக்கு அடுத்த இந்த அஞ்சாம் நம்பரில் எதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது? இப்போ ஒன்றாம் நம்பர் வருதா, மூணாம் அஞ்சாம் நம்பர் வருதாங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு மூணு நம்பர் கிடச்சிருக்கு. மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர், ஒரு நம்பர் ஒன்றாம் நம்பர். அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன தோணுதுன்னா இதுலேருந்து இன்னொரு நம்பர் நம்ம பிரித்து எடுக்கணுமா இல்லையா? எடுத்தால் தானே உங்களுக்கு என்ன நம்பர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அடுத்து அடுத்து ஒன்று போதும். அதே மாதிரி இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கீ நம்பர் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற அந்த கீ நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? எட்நூற்றி பத்தொம்போது இந்த நம்பர் கீ நம்பர் வந்து எட்நூற்றி பத்தொம்போது கீ நம்பர். சரிங்களா? இதுவும் அதே சேம் மெத்தடு தான், அதே அதே மாதிரி தான். இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அதே தான், அதே தான். ஏழு ரிசல்ட், எட்டு ரிசல்ட்டா, எட்டு ரிசல்ட் அதே மெத்தட் தான், அதே தான் ஃபாலோ தான். சரிங்களா? ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்போது அடித்த போட்டோம்னா நமக்கு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் வந்து மூணாம் நம்பர் மறுபடியும் ஏ போர்டு பாஸ். சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டு பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்போது போட்டால் நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் பாஸு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட் பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்போது அடித்தா நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆறாம் நம்பர் மறுபடியும் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்போது போட்டால் நமக்கு என்ன வருது? இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வருது. இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் மறுபடியும் பாஸு, இங்கே பாஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி நமக்கு ஜீரோ நாற்பத்தி எட்டு போட்டால் நமக்கு பார்த்திங்கன்னா எட்நூற்றி பத்தொம்போது போட்டால் முந்நூற்றி பதினஞ்சு அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே பாஸு. அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்பது போட்டால் நமக்கு என்ன வருது? ஏழ்நூற்றி ரெண்டு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் நம்ம மறுபடியும் இங்கே பாஸ். எங்கே பாஸ் ஆகுது? பி போர்டில் பாஸு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு போட்டு பெருக்கல் எட்நூற்றி பத்தொம்பது போட்டால் நமக்கு என்ன வருது? தொள்ளாயிரத்தி அஞ்சு. அப்போது நமக்கு என்ன கிடச்சிது அங்கே? நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அது போக ப்ளஸ் நமக்கு தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஓகேங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இதில் என்ன நம்ம எடுத்து வந்திருக்கோம்னா ரெண்டு நம்பர் நம்ம எடுத்துக்கலாமா? என்ன நம்பர் எடுத்துக்கலாம்? ஒன்று அஞ்சாம் நம்பர், இன்னொன்று ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பர் இல்லை ஒரு நம்பர் மட்டும் நீங்கள் எடுக்கிறதுனால எடுத்துக்கங்க. அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் ரிப்பீட்டடாக அஞ்சாம் நம்பர் தான் வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா இதில் நான் ஒரு சின்ன கால்குலேஷன் மெத்தட் தரேன். சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம நேற்று நம்ம இன்றைக்கி வந்து வின்வின் கம்பெனி. சரிங்களா? வின்வின் கம்பெனியோட ட்ரா இது வந்து வின்வின் கம்பெனி. சரிங்களா? வின்வின் கம்பெனியோட ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு எட்நூற்றி மூணு. சரிங்களா? இந்த ட்ரா வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க இல்லையா? ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி நமக்கு ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா ட்ரா நம்பர் என்ன இருக்குது? எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. சரிங்களா? இந்த எட்டு மூணு எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது, ஜீரோங்கிற நம்பர் இருக்குது. அந்த எட்டு மூணு எடுத்துக்கலாம். சரிங்க. நே நேச்சுரலாக அவங்க ஆடக்கூடிய நம்பர் இதுதான். பேசிக்காக அவங்க என்ன ஆடுவாங்கன்னா எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர் ஆடுவாங்க. அது போக நம்ம இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் நம்மன்னு கொடுத்தாங்க இல்லையா? ஜீரோ தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க. சரியா? ஜீரோ தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு இது கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நமக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? இதில் ஒரு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. நம்ம இதெல்லாம் கொஞ்சம் பேசிக் கணக்கு தான். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே நமக்கு நாளைக்கு மூணு நம்பர் என்னங்கிறது ஓ ஓரளவுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த ட்ராவில் நமக்கு இங்கே என்ன கிடச்சிதுன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு? எட்நூற்றி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு கிடச்சிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் நமக்கு இங்கே ஒன்பது நம்பர் செட் ஆகிருக்கு ரெண்டு பக்கமும். சரிங்களா? இப்போ மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த ஒன்பது நம்பர் அந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு இங்கே ஒன் ஏ போர்டில் செட் ஆகலாம், இல்லை பி போர்டில் செட் ஆகலாம். இந்த ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டில் நமக்கு என்ன வரணும்? அஞ்சாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. சரிங்களா? அது எப்படி விட்டுரு அப்படியே எடுத்துக்கோங்க. அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வருது. ஏதோ ஒரு போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒன் ஏ பி போர்டுன்னே வைங்களேன், பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருது. ஒரு கண்டி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்பது நம்பர் எங்கே கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் கொடுத்தாங்க. ஒன்பது ஜீரோ ஒன்பதுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு இதுலேருந்து ஒரு ஒன்பது நம்பர் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர், அங்கே ஒரு ஒன்பது நம்பர் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். சரிங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு எட்டாம் நம்பரால் மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எட்டாம் நம்பர் வருதா கணக்கு மூணாம் நம்பர் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பர் தான் வந்து ட்ரா நம்பருடைய கடைசி நம்பர். ஏன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனி அப்படி தான் ஆடினாங்க போன மாதம். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடினாங்க. அப்போ வந்து அது மாதிரி இப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற இந்த மெத்தடு நமக்கு இங்கே வருது. இப்போ மூணு நம்பரில் நம்ம என்ன எடுக்கலாம்? இல்லை நீங்கள் இல்லைங்க எனக்கு வந்து எனக்கு மாறி காமிக்குதுங்க, எட்டாம் நம்பர் வருதுங்கன்னா கூட நீங்கள் அங்கே எட்டாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா இந்த மூணு நம்பர் தான் நமக்கு நா நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த த்ரீ டிஜிட் நமக்கு வின்னிங் வருது. ஃபுல் டிஜிட் கன்ஃபார்மாக கிடைக்கிது. நீங்கள் இதை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு யாருக்காச்சும் கன்ஃபார்ம் நம்பர் வேணும் அப்படின்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். அஞ்சு ஒன்பது மூணு எட்டு இதுக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வந்துடும். முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவ்வளோ மெத்தடாக கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அது போக நம்ம எப்பயுமே தெரியும் வின் வின் கம்பெனி எப்படி ஆடுவாங்க, ட்ரா நம்பர் எப்படி இருக்குது, இதெல்லாம் மேட்ச் பண்ணி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் கொண்டு வந்து கொடுத்துட்டோம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் நாளைக்கான ஒரு நம்பராக இருக்கும். அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்ம், ஒன்பதாம் நம்பர் கன்ஃபார்ம். அது போக ப்ளஸ் ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக ஆனாங்கன்னா எட்டு மூணுங்கிற நம்பர் கன்ஃபார்ம். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு கன்ஃபார்மாக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.